நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம் அப்பா, துதிக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் ஆண்டவரே இந்த அருமையான பனிரெண்டாவது மாதத்தை காண செய்த கர்த்தருடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், கிருபைக்காக ஸ்தோத்திரம், இரக்கத்துக்காக ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். நீ நல்லவர், வல்லவர், நீ நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். ஆண்டவரே, ஆத்ம தரிசன ஆண்டவரே ஜெப ஐக்கியத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்திலே இருக்கிற எல்லா ட்ரஸ்டிகளுக்காக ஆண்டவரே, இந்த ஊழியத்தில் இருக்கிற ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம். இதற்காக ஜெபிக்கிற கொடுக்கிற எல்லா மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த அருமையான கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நீர் கொடுத்த நல்ல அன்புக்காக ஸ்தோத்திரம், இரக்கத்துக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியம் செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஐந்து நிமிடம் நான் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் பெரியவராயிருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார். கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார் என்று சொல்லி மரியாளிடத்திலே காபிரியேல் தூதன் இந்த காரியத்தை சொன்னான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வார்த்தையை நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். காபிரியேல் தூதன் அநேக காரியத்தை சொன்னான். மரியாளே, நீ பயப்படாதே, நீ கிருபை பெற்றாய். அப்போ கிருபை பெற்ற ஒரு ஒரு நபராக நீ காணப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மூலமாய் அந்த மரியாளுக்குள்ளே இருந்து வெளிப்பட போகிற தேவகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு மகிமையான வார்த்தை சொல்லப்படுகிறது. அவர் பெரியவராய் இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பெரியவராய் இருப்பார். இப்போ வந்து நாடகம் நடிச்சு காமிச்சாங்க. யார் பெரியவர்? யாருக்கும் பயப்படாத ஒரு நபருக்கு நான் வேலை பார்க்கணும், அடிமையா இருக்கணும். யூடியூப்ல நான் ஒரு காரியத்தை பார்த்தேன். ஒரு மனிதன், அவர் கிறிஸ்தவர் அல்ல, அவர் ஒரு நாள் தன்னுடைய படுக்கையில இருந்து கொண்டிருக்கிறார். திடீரென்று அவருக்கு தெரிகிறது ஒரு அசுத்த ஆவி வருகிறது. ஒரு அசுத்த ஆவி அவருடைய அறைக்குள்ளே பிரவேசித்து வருகிறது. அவருக்கு தெரியுது அந்த அசுத்த ஆவி தன்னை கொல்லுகிறதுக்கு தான் வருகிறது. அந்த அந்த அசுத்த ஆவி வந்து என் பக்கத்துல வந்தாச்சுன்னா என்னை அடிச்சு கொன்றும். அப்போ அவர் அந்த மனிதனுக்குள்ளே ஒரு பயம், ஒரு கலக்கம், ஒரு கவலை, யார் என்னை காப்பாற்றுவது? ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. அப்படி பார்க்கும்போது அந்த ஆள் உள்ளத்துல அவர் பல நபருடைய பேரு, பல அவர் கடவுளாக நினைத்து வழிபட்ட அநேக பேரை சொல்லி சொல்லி கூப்பிடுறாரு.
ஆனா அந்த அசுத்த ஆவி எந்த பெயருக்கும் பயப்படலை, எந்த பெயரை கண்டு அது பின்வாங்கல, அது ஃபார்வர்ட்ல வந்துகிட்டே இருக்கு, முன்னோக்கி வருது. அவருக்கு தெரியுது, இன்னும் நான் சாக போறேன், இதுவே என்னுடைய கடைசி நாள், இந்த அசுத்தாவின் கரத்திலிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு நபர் இல்லை என்ற போது ஒரு உள் மனதிலே ஒரு அசீரிய சத்தம் கேட்கிறது, நீ இயேசுன்னு சொல்லு, நீ இயேசுன்னு சொல்லு, இந்த ஆவி வந்த திசை நோக்கி என்ன செஞ்சிடும், ஓடி போயிருவாரு. எந்த பேருக்கு இந்த பிசாசு வந்து பயப்படாது. ஆனா ஒரே ஒருவருக்கு, ஒரு நாமத்திற்கு பயப்படும். அந்த நாமம் தான் இயேசுங்கிற நாமம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க வேணா பிராக்டிக்கலா நீங்க சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில பல பாடு வரும், பல பிரச்சனை வரும், பல போராட்டம் வரும், பல வியாதி வரும், பல நெருக்கங்கள் வரும். அதுல இருந்து வெளியே வருவது எப்படி, இதிலிருந்து என்னை காப்பாற்றுவது எப்படி, இதிலிருந்து தப்பித்துக் கொள்வது எப்படி என்று நினைக்கும் பொழுது இயேசுங்கிற பேர் என்ன செய்யணும், சொல்ல ஆரம்பிச்சிடணும். அல்லேலூயா. அவர் இயேசுன்னு சத்தம் போட்டு சொன்னார், அவ்வளவுதான். வந்த பிசாசு வந்த திசை நோக்கி என்ன செய்துதான் ஓடி போனது. அந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்த பிள்ளையா என்ன செஞ்சிட்டாரு. இப்படி ஒரு வல்லமையான நாமத்தை நான் இதுவரைக்கும் காணல. அவர்தான் உண்மையான தெய்வம், அவர்தான் ரட்சகர், அவர்தான் என்னை பாதுகாக்கிறவர், அவர்தான் என்னை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறவர். இன்னொரு யூடியூப்ல இன்னொரு காரியம் பார்த்தேன். ஒரு மனிதன் அவர் படுக்கையில இருக்கிறார். அவரும் இயேசு கிறிஸ்தவர் அல்ல. ராத்திரி போல அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, செத்துட்டார். மனைவி படுத்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இவர் செத்துட்டாரு தெரியாது. ஆனா இந்த ஆத்மா அங்க போகுது, ஆண்டவரிடத்துல போகுது. அங்க போனா இவருக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு இவர் ரட்சிக்கப்படல, இவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளல. ஆனா இவருடைய ஆத்மா மேல போகும் பொழுது அங்க ஒரு பக்கம் பார்க்கிறார், பிரகாசமா இருக்கு, தங்கமயமான இடம், அங்கே பாடல் சத்தம் கேட்குது, அங்க மகிழ்ச்சியின் சத்தம் கேட்குது. அந்த பக்கம் போகணும்னு ஆசைப்படும் பொழுது ஒரு கருத்த உருவம் இழுத்து கொண்டு போனது. சொன்னது, நீ அங்கெல்லாம் நினைச்ச முடியாது, போக முடியாது. அங்க போகணும்னா இயேசுவின் ரத்தத்தினாலே பாவங்கள் என்ன செய்யப்படணும், கழுவப்படணும். யாருடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ, யாருடைய அக்கிரமம் மூடப்பட்டதோ, யாருடைய மீறுதலை கர்த்தர் நினையாது இருக்கிறார், அவங்க தான் பாக்கியவாங்க, அவங்க தான் அந்த பரலோகத்துக்கு போக முடியும். அந்த அசுத்த ஆவி இழுத்துட்டு போகுது, இழுத்து கொண்டு போய் ஒரு குகையில போய் இருட்டு குகையில போட்ட மாதிரி போட்டு அது போயிட்டே இருக்கு. இருட்டு குகையில அவர் வேகமா வந்துட்டு இருக்காரு. அப்பொழுது அவரும் பல நாமங்களை சொல்கிறார், காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னா ஒண்ணு என்ன செய்யல, காப்பாற்ற வரவில்லை. அந்த நேரத்துல ஒரு தூதன் சொன்னான், எப்பா உன்னை காப்பாத்துறதுக்கு அதிகாரம் ஒருத்தருக்கு தான் உண்டு, இயேசுவேன்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு, உன்னை காப்பாற்றுவார். அந்த பாதாளத்தை நோக்கி அந்த ஆத்துமா இருளுக்குள்ள வேகமா போய்கிட்டு இருக்கும் போது அவர் சொன்னார், இயேசுவே என்ன என்ன செய்யும்? காப்பாத்தின ஒரு நீண்ட கரம், ஒரு வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சத்துல ஒரு கரம் நீட்டப்பட்டு அவரை பிடித்து ஒரு நிமிடத்துல செஞ்சுட்டு வெளியே கொண்டு வந்து விட்டுட்டு சொல்லுச்சு, நான் தான் யாரு? இயேசு. நான் தான் யாரு? இயேசு. உன் பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு மட்டும்தான் உண்டு. நீ உன்னை உலகத்துக்கு மறுபடி அனுப்புறேன். நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து மற்ற ஜனங்களுக்கு என்ன செய்ய அறிவி என்று சொன்னால் அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்டான். அந்த மனிதன் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லுகிறவனா என்ன செஞ்சிட்டான்? மாறி போனான். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மரியாதை பார்த்து தூதன் சொன்னான், நீ பெற்றெடுக்கிற குமாரன் தேவகுமாரன், அவர் பெரியவராயிருப்பார். அவருக்கு ஈக்குவலா யாரும் கொண்டு வந்து சொல்ல முடியாது, எந்த மனுஷன் நிறுத்த முடியாது. அங்கே பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு சொல்லப்பட்டிருக்கு, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலானார். சிலுவை மரண பரியந்தம் செஞ்சாரு. தன்னை தாழ்த்தினதினால் அவருக்கு பிதாவாகிய தேவன் ஒரு பெரிய இடத்தை ஸ்தானத்தை கொடுத்தார். அவருக்கு பெரிய நாமம் கொடுக்கப்பட்டது. முழங்கால் யாவும் அவருக்கு முன்பு என்ன செய்யணும்? முடங்க வேண்டும். எல்லா நாவுகளும் அவரை கர்த்தரை அறிக்கை பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்பானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து நம்மை நம்மீது அன்பு வைத்திருக்கிறார். இந்த அன்புள்ள ஆண்டவர் நம்மிடத்துல வாசம் பண்ணு விரும்புறாரு. அது யோவான் ஒண்ணு பதினாலு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அப்ப ஆண்டவர் ஏன் மாம்சத்தில் வந்தாரு? ஏன் தேவாதி தேவன் அண்ட சராசரங்களை படைத்தவர், சர்வ வல்லமை உள்ளவர் ஏன் மாம்சத்தில் வந்தார்னா, அவர் நம்மோடு வாசம் பண்ண, நம்மோடு கூட தங்கி இருக்க, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அத்தனை கஷ்டங்களை போக்க, பாவங்களை போக்க, சாபங்களை போக்க, இந்த உலகத்திற்கு பிற்பாடு அவர் இருக்கிற இடத்துல நம்ம நாம என்ன செய்யணும்? இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தெய்வம் மாம்சமானார், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அப்படின்னா கிறிஸ்துமஸ் என்பது ஏதோ சும்மா நல்ல மின் விளக்குகளை போட்டுட்டு ஏதோ நாலு பாட்டு பாடி நாலு டான்ஸா டான்ஸ் ஆடிட்டு போறது இல்லை. உண்மையான ஒரு ஒரு சத்தியம் என்ன? உலகத்தை படைத்த தேவன் எப்ப மனுஷன் பாவம் செஞ்சானோ, ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்ச பொழுது புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை புசித்த பொழுது ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். என்ன வார்த்தை? அவள் வித்துக்கும் உன் வித்துக்கு என்ன செய்வேன்? பகை உண்டாக்குவேன். வருவார், ஸ்திரீயின் வித்தாக ஒருத்தர் வருவாரு, ஸ்திரீயின் வித்தாக வருவார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு என்று இயேசு என்றால் அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை மன்னித்து அவர்களே ரட்சிப்பார். அல்லேலூயா. அப்ப நீங்க பாவம் மன்னிக்கணும். பாவம் இல்ல, பாவ பாவ மன்னிப்பு பெறாம நம்ம பரலோகத்துக்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனா பாவத்தை மன்னிப்பது ஆண்டவருக்கு லேசான காரியம். அதான் முக்கியம். நம்ம நம்ம பரிசுத்தப்படுத்துவதற்கு, நம்மை வந்து நல்லவர்களாய் மாற்றுவதற்கு இந்த உலகத்துல யாரால் முடியாது, எந்த சட்டத்திட்டத்தினாலும் முடியாது, எந்த அரசாங்கத்தாலும் முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு அது எளிதான காரியம். உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனை இயேசு கிறிஸ்து இருந்த வீட்டுக்கு முன்னால வீட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு திமிர்வாதக்காரனை கொண்டு வந்து இறக்கினார்கள். ஏன்னா பெரிய கூட்டம், அந்த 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 கூட்டத்துக்குள்ள இயேசு கிறிஸ்துவ உள்ள கொண்டு போக முடியாது. மக்கள் முன்னும் பின்னும் இருக்கிறாங்க. அந்த நாலு நபர்கள் அந்த திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வந்தவர்கள் மேலோட்டெல்லாம் பிரிச்சுட்டு திறப்பாக்கி இயேசுவுக்கு முன்பாக இறக்கினார்கள். இயேசு சொன்னார், மகனே, உன் பாவங்கள் உன்னைக்கு மன்னிக்கப்படும். இங்க பாருங்க, இயேசுவை போல அன்போடு பேசுற ஒரு கடவுள் பூமியில பார்க்கவே முடியாது. ஒருவேளை எத்தனை கெட்டு போனவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல கூட ஆண்டவர் நீ அயோக்கியன், நீ குடிகாரன், நீ கொலைகாரன், நீ விபச்சார கல்ல, நீ வேசிக்கல் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நான் இழந்து போனதை தேடி வந்தேன், ரட்சிக்க நான் வந்தேன்னு சொல்கிறேன். ஒரு அன்பான ஆண்டவர் இருக்கிறாரு. ஆண்டவர் இம்மட்டுமாக நம்மை பாதுகாத்திருக்கிறார். இந்த நாளிலே உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டையும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவார். அப்படி ஒரு நிமிட கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவர் பெரியவராய் இருப்பார். உங்க பிரச்சனை பெரியதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க பாடுகள் பெரியதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க பலவீனம் பெரியதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களும் நஷ்டங்களும் பெரியவர்கள் நினைக்கிறீர்களா? இதையெல்லாம் தூக்கி சுமந்த ஒரு தேவன், இதிலிருந்து உங்களை விடுதலையாக்குகிறவர், இதிலிருந்து உங்களை பாதுகாக்கிறவர், பத்திரப்படுத்துகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நாமம் பெரிய நாமம், பாவங்களை போக்குகிற நாமம், சாபங்களை நீக்குகிற நாமம். நல்ல பிதாவே, இந்த நாளிலும் கூட இயேசு என்ற நாமம் பெரிய நாமமாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பாவத்தையும் சாபத்தையும் ஆண்டவர் பிசாசின் வல்லமைகளை அழித்து போட்ட நசரேயனா இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை காணக்கூடிய பாக்கியத்தை, இரக்கத்தை, தயவை தந்ததற்காய் கோடி கோடியான ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசுவின் பாதத்திலிருந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, ஆத்ம தரிசன ஊழியத்துக்காக ஸ்தோத்திரம், டிரஸ்டிகளுக்காக ஸ்தோத்திரம், இருக்கிற ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஏறக்குறைய இருபத்தி இரண்டு ஆண்டு காலமாய் இந்த ஊழியத்தை நடத்தி வருகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வார்த்தையின்படி தேசத்திலே காணப்படுகிற பயங்கள், தேசத்திலே காணப்படுகிற வன்முறைகள், தேசத்திலே காணப்படுகிற தீமைகள் இயேசுவின் நாமத்திலே நீங்கி போகட்டும். பெரிய காரியம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.